செம்ம நடிகண்டா நீனு, உன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு போன அனாமிகா, உன்னை நான் சும்மா விட போகிறதில்ல, இரு உன்னை நான் என்னென்ன பாடுபடுத்துறேன் பாருன்னு சொல்லிட்டு அனாமிகா அதுக்கு மேலே நடிக்கிறாங்க. மயக்கம் வர மாதிரியும் ரொம்ப வாமிட் வர வரையும் வாமிட்டு கீழே தரையில் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. விஜயும் பார்த்துட்டு அவர் கையாலேயே அதை அள்ளியும் கொட்ட வைக்கிறாங்க. அதை பார்த்த கோடீஸ்வரிக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அனாமிகாவோட கால் அமுக்கி சொ கால் அமுக்கியோட சொல்கிறாங்க, காலை அமுச்சு விட்றாரு. விஜயும் எல்லாத்தையும் சலிச்சுக்கிட்டு உண்மையை அவள் வாயிலேருந்து வர வைக்கணுமேனு எல்லாத்தையுமே பண்ணி முடிக்கிறாரு. அவருக்கு அனாமிகா மேலே செம்ம கோவம் வருது. அதை பார்த்துக்கிட்டு ஆனாலும் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு அவங்களும் ரொம்ப வெறியோடு நிற்கிறாங்க. கிட்ட மகா சொல்லியிருந்தாங்க, பாரு எல்லாமே ஆக்டிங் தான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேட்ட பிரபா சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவங்களும் தன்னோட முடிவை மாற்றிக்கிட்டாங்க. டிவோர்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது, நம்ம விஜயை நம்ம நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசை மாற்றிக்கிறாங்க. எல்லாமே பண்ண அனாமிகா ரூமில் உட்காந்துட்டு சீதாதேவிக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை இந்த மாதிரி இங்கே எல்லா என்னமோ நடந்து போச்சு, விஜயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆக்ட் பண்ணுறாரு, என்னை எப்படியும் கையும் களவுமாக பிடிச்சிருவாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே கோடீஸ்வரி ஓரமாக நின்று கேட்டுருவாங்க. ச்சீ, இந்த மாதிரி இந்த விஷயத்தில் போய் இப்படி போய் சொல்லிகிட்டு இருக்க, நீ இப்போ கர்ப்பமாகவே இல்லையா, என் பொண்ணு வாழ்க்கையவே நாசம் பண்ண நீ மறுபடியும் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் வேற என்னமோ பேசிகிட்டு இருந்தேன்னு அனாமிகா என்னென்னமோ சமாளிக்கிறாங்க. அனாமிகாவை தர தரன்னு இழுத்துட்டு வந்து இங்கே பாரு உண்மையை சொல்லு எல்லாருக்கிட்டேயும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன உண்மையை சொல்லணும், நான் கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்னு அனாமிகா சொல்லவும் அனாமிகாவோட மாமியார் இங்கே பாருங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒரு மாசமான பொண்ணையே இப்படி இழுத்துட்டு வரீங்க தர தரன்னு சொல்லி கேட்க, ஆ மாசமாலாம் இல்லை, இவ வந்து சும்மா உங்களை பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஏய் நீயே சொல்லுடி, நீ கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லு, எல்லாருக்கும் முன்னாடி சொல்லுன்னு சொல்லவும் தாத்தா பாட்டி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அவங்க மாமியாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன அனாமிகா என்ன நடக்குது, என்ன என்ன அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லத்த, நான் கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மாமியார் உடனே அதுக்கு இந்த விஷயத்தில் யாராவது பொண்ணுங்க யாராவது பொய் சொல்லுவாங்களா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒரு மாசமான பொண்ணை ஏன் இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, வேணும்னா அவள்கிட்டே கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லவும் விஜயுமே ஆமாம் இவங்க வந்து கர்ப்பமாலாம் இல்லை, நான் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், இவ வாயாலேயே வ உண்மையை கொண்டுட்டு வரத்துக்கு தான் நான் அந்த மாதிரி பொய் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி நானே கொண்டுட்டு வந்தேன்னு சொல்கிறாரு விஜய். ஈஸ்வரிக்கு செம்ம கோவம் வருது. அப்போ உங்கள் அம்மா மேலே ப்ராமிஸ் பண்ணி நீ உண்மையாகவே கர்ப்பமாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லவும் அனாமிகாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. அதோட உண்மையை என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க.